ஹாய், நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். சோள மாவில் தோசை, இன்ஸ்டன்ட் தோசை. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் சோள மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஹாஃப் கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணி இந்த மாவை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போது நான் இதில் மூணு கப் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாவை இந்த மாதிரி கரைச்சி வச்சாச்சு. இதில் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதையும் ஆட் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கவர் பண்ணி வச்சிடலாம். இப்போ கல் நல்லா சூடான உடனே நம்ம இந்த மாவை ஊற்றிக்கலாம். இப்போது இது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணி தோசையை வாத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக ஒரு இன்ஸ்டன்ட் தோசை ரெடி ஆயிடுச்சு. சோள மாவில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணுங்கள்.